புதுடில்லியை வதிவிடமாக கொண்ட இலங்கைக்கான ஸ்வீடன் தூதுவர் ஜேம் தெஸ்லப் மற்றும் அமைச்சர் விஜித ஹேரத்திற்கு இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. ஸ்வீடனின் வர்த்தக மற்றும் முதலீட்டு சபையின் பிரதிநிதிகளும் அதன்போது இணைந்திருந்தனர். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது, புதிய முதலீட்டு வாய்ப்புகள் ஸ்வீடனின் வர்த்தகர்களின் ஊடாக ஏற்படுத்துவதற்கும் ஸ்வீடன் அரசாங்கத்தின் ஒத்துழைப்பை வழங்குமாறு அமைச்சர் அதன்போது கோரிக்கை விடுத்தார். இலங்கையின் ஆடை தொழில்துறை மற்றும் வர்த்தக அகழ்வு நடவடிக்கைகளில் முதலீடுவதற்கு பல்வேறு வாய்ப்புகள் உள்ளதாகவும் அது தொடர்பில் முதலீட்டாளர்கள் விருப்பம் கொண்டுள்ளதாகவும் முதலீட்டாளர்களை ஆர்வப்படுத்துமாறு அமைச்சர் குறிப்பிட்டார். இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சிகள் தொடர்பில் அவதானத்துடன் உள்ளதாகவும் தூதுவர் அதன்போது குறிப்பிட்டார். முதலீட்டாளர்கள் பலர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாகவும் உரிய நிறுவனங்களுடன் இணைந்து செயற்பட உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கையின் கர்வாவுக்கு சுவீடனில் கூடுதல் கேள்வி நிலவுவதாகவும் சுவீடனுக்கான கர்வா ஏற்றுமதியை எதிர்காலத்தில் அதிகரிக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இரு நாடுகளுக்கும் இடையில் விமான சேவையின்மை குறைபாடாக சுட்டிக்காட்டிய தூதுவர் அது தொடர்பில் கண்டறியுமாறு அமைச்சர் விஜித ஹேரத்திடம் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையர்களுக்கு சுவீடனின் உயர் கல்வியை பெற்றுக்கொள்ள வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள அந்நாட்டு அரச பல்கலைக்கழகங்களில் அதற்கான வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் இலங்கைக்கான ஸ்வீடன் தூதுவர் ஜேம் தெஸ்லெப்புக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. நாட்டின் நீர்த்தேக்கங்களை அண்மித்த பகுதிகளில் முன்னெடுக்கப்படவுள்ள முழுமையாக மின்சாரத்தில் இயங்கும் படகு சேவை தொடர்பில் அதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் வாழும் மக்களின் போக்குவரத்து சேவையை இலகுபடுத்த முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான பல்வேறு முக்கிய விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது.